அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசிக்கு பத்தாவது வீடு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். பத்திலே குரு பகவான் வந்தால் பதவி பறி போயிடும், தொழில் வேலையில் நிறைய சங்கடங்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா சில சங்கடங்கள் உங்களுக்கு சில விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக வேண்டும். எந்தெந்த திசா புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும்னு இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்கள் இருக்கிறது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கேது மகாதசையிலிருந்து, சுக்கிர மகாதசையிலிருந்து, சூரிய மகாதசையிலிருந்து உங்களுடைய ஜனனகால பிறப்பு தொடரும். பெரும்பாலும் சிம்ம ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சூரிய பகவான் ஆட்சி, சந்திர பகவான் பகை, செவ்வாய் பகை, புதன் பகை, குரு பகவான் நட்பு, சுக்கிரன் பகை, சனி பகை, ராகு கேது பகை. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான குரு உங்களுக்கு நட்பு. பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு பேராசை கொடுத்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவதும் குரு தான். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் கொண்டு போய் வச்சு அழகு பார்ப்பதும் குரு தான். இந்த குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்கரம், அஸ்தங்கம், நீசம், சனியுடன் ராகு கேதுவுடன் இப்படி வந்து குருபகவான் கெட்டு இருந்தார் என்றால் குருபகவான் உங்களை உங்களுடைய மனநிலையை மாற்றி எப்படி வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருவார். அதே குருபகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் உங்களுடைய நியாயம் நேர்மை நேரு வழியில் இருக்கும். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டில் நேரு வழியில் சிம்மராசி அன்பர்கள் செல்வீர்கள். அதே குருபகவான் கெட்டு இருந்தார் என்றால் தரிகெட்ட வாழ்க்கை, எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், யாரும் என்னை வந்து குறை சொல்ல முடியாது, எவன் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் சிம்மராசி அன்பர்கள் வாழ்வார்கள். எட்டாம் வீட்டிற்கு அதிபதியானவர் பத்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் அஷ்டமத்திற்கு உரியவர் பத்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நேர் ஏழாம் வீட்டிலே சனி, இரண்டாம் வீட்டிலே கேது. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள். ஏன்னா ராகு தான் பிரம்மாண்டமாக சின்னதையும் பெருசு பண்ணி பப்ளிக்கில் நடுத்தெருவில் வந்து நிறுத்தி இவர் தான் குற்றவாளி அப்படின்னு காமிக்கிறது ராகு தான். இந்த ராகு திசை நடக்கும்போது தான் சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஜெயிலுக்கு போகிறது. அது அரசு வேலையில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, இந்த ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் அரசு கான்டாக்டிலேயே இருப்பாங்க. சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டாலே அந்த குழந்தை வந்து அரசு கான்டாக்டிலேயே இருக்கக்கூடியது. நல்ல வழியில் நேரு வழியில் சென்றால் அரசு அரசியல் அரசு வேலை, இப்படி வந்து பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ஒரு நல்ல மதிப்புடன் வாழலாம். அதே ஜாதகத்தில் கிரகங்கள் மாறி இருந்துச்சுன்னா அரசு வழியில் சிறை தண்டனை, அசிங்க அகுமானம், கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான நிலையும் ஏற்பட்டு விடும். தற்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். நேர் வழியாக போயிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்டு குறுக்கு வழியை நாடக்கூடாது. சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ. குரோதி வருஷம் பிற்பாதி சனி பகவான் வந்து அஷ்டமத்திற்கு செல்கிறார். அஷ்டமச்சனியின் அவஸ்தையும் சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்போது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய சந்திர திசை நடந்துச்சுன்னா நீங்கள் நேரு வழியில் விடாப்பிடியாக இருந்தீங்கனாலும் உங்களை வந்து குறுக்கு வழியை நாட வைக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் கள்ள நோட்டு அடிப்பது, கள்ளச்சாராயம் காசுவது, சூது ஆடுவது, பெற்றோர்களுக்கு தெரியாமல் நான் வந்து பெரிய பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு பெருங்கடனை வாங்கி நிலபுல சொத்துக்களை விற்று கடன் கட்டினவர்களோடு கடந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி காண முடிகிறது.
கடந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி சிம்மராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருந்தது. அப்போது வந்து பெரும்பாலான சிம்மராசி இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் பல லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் கடன் வாங்கி இந்த ரம்மி விளையாடுறேன் அப்படின்னு நெட்டில் போய் விட்டவர்கள் பல பேர். பல பேர் தன்னுடைய சொத்துக்களை விற்று கடன் கட்டி நடுத்தெருவுக்கு வந்தவர்களை காண முடிகிறது. சிம்ம ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது இந்த மாதிரி மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். இளைஞர்களுக்கு தொழில் மூலம் வேலையின் மூலம் தற்போது ஒரு ஈர்ப்பு இருக்கும். உடனே பணக்காரன் ஆகணும், உடனே கோடீஸ்வரன் ஆகணும், உடனே கார் வாங்கி நான் வந்து சல்லுன்னு போகணும் அப்படின்ற எண்ணம் சூரிய சந்திர திசை நடக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வரும். சூரியன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா உங்களை வந்து நீங்கள் குடிசையில் வறுமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் ஆறாண்டு சூரிய திசையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். அதே சூரியன் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு இருந்தார் என்றால் கோர்ட்டு கேஸு வில்லங்க சட்ட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சூரிய திசையில் கோர்ட்டு கேஸுன்னு செல்லாதவர்கள் ஏதோ ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. மித்தது வந்து எல்லோருக்குமே சூரிய திசை வரும்போது அரசு கான்ட்ராக்டு கண்டிப்பாக வந்து சேர்ந்துவிடும். சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள், சூரிய புத்தி சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் குருபகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வேலை தொழிலில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த வேலையிலேருந்து பிரமோஷன் கூட கிடைக்கும், அல்லது வேறு கம்பெனிக்கு மாற்றம் கூட கிடைக்கும். தொழில் வேலையில் அதிக பணிச்சுமை அடுத்த ஓராண்டு காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. சூரிய திசை சூரிய புத்தி, சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள் எட்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். அரசுக்கு விரோதமான விஷயங்களில் நீங்கள் வந்து பிளான் போட்டிங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு வந்து அடி வயிற்றில் கையை வைத்து விடும். அடிமடியிலே கையை வச்சிருச்சு, இருந்ததும் போச்சு, நல்ல வேலையில் இருந்தால் அந்த வேலை போயிடுச்சு, நல்ல தொழில் செய்து கொண்டு இருந்தேன் தொழிலை விட்டுட்டு வரும்படியாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். திடீர்னு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு அதிர்ஷ்டங்களை நம்பி நீங்கள் வந்து அவசரப்படக்கூடாது. அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது. சிம்மராசி என்பர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம்தான் சிம்மராசிக்காரர்களை தண்டனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு, சட்ட சிக்கலை ஏற்படுத்துகிறது. மிக மிக கவனமாக இருக்கணும். ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள். சிம்ம ராசிக்கு குரு பகவான் தான் நட்பு, அவரே தான் அஷ்டமத்திற்கும் அதிபதி. சிம்ம ராசி அன்பர்கள் நாவடக்கம், உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்திலே குரு பகவான் வரும்போது பதவி சார்ந்த, வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த ரகசியங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பத்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரி செய்வார். இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுவரை பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இப்படி இருந்த சிக்கல்லாம் பெரும்பாலும் சிம்மராசி என்பதற்கு தீரும். சிம்மராசிக்கு நான்காவது வீட்டை குரு பகவான் ஏழாம் பார்வையால் பார்வை செய்கிறார். விவசாயம், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக உழைப்பு இந்த ஓராண்டு காலம் ஏற்படும். நான்காவது வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும்போது நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. நிலபுல சொத்துக்கள் வாங்கும்போது பத்திரங்களை சரிபார்த்து வாங்கணும். இல்லைன்னா சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. வேலை தொழில் மூலம் போட்டி பொறாமை அதிகரிக்கும். உங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு எதிர்ப்பாக போட்டி பொறாமை எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சிம்ம ராசி என்பதற்கு காட்டுகிறது. கடன் கட்டலாம், பகையாளி எதிரிகள் தொல்லை கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நோய் நொடி தொந்தரவுகளும் உடல் அசதியும் சிம்மராசி என்பதற்கு காட்டுகிறது. பெருநெருப்புக்கு என்றைக்கும் பாதகமில்லை, சிறு நெருப்பு தான். முதல் முதலாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள், முதல் முதலாக வேலைக்கு போகக்கூடியவர்கள், அல்லது ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெருநெருப்பு பெரும் முதலாளிகளுக்கு, பெரும் அரசியல்வாதிகளுக்கு, அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் பாதிப்புகள் இருக்காது. இளைஞர்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் தான் பத்திலே குருபகவான் வரும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சூதானமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.